உங்க மூளை எவ்வளவு படைப்பாற்றல் கொண்டது தெரியுமா? உங்க கற்பனைக்கே ஒரு ரகசிய சக்தி இருக்கு. நீங்க ஒருபோதாவது யோசிச்சிங்களா, ஒரு யோசனை எங்கிருந்து வருதுன்னு? ஒரு படம் வரையும் போது, ஒரு இசை எழுதும்போது, ஒரு புதுசு யோசனை தோன்றும் அந்த ஒரு நிமிஷம் அது எப்படி நடக்குதுன்னு? நம் மூளையில் நியூரான்கள் என்னும் சிறிய மின்சார நட்சத்திரங்கள் நிமிடத்திற்கு கோடிக்கணக்கான தகவல்களை பரிமாறிக்கொண்டு ஒரு படைப்பு நடனமாடுது. அந்த நியூரான்களின் நடனமே நம்முடைய படைப்பாற்றல் சிந்தனையின் பாலே. ஒன்னு, மனதின் மர்மம். நம் மூளையின் பல பகுதிகள் ஒன்றோடு ஒன்று பேசிக்கொண்டு நம்மால் எதிர்பார்க்காத விதத்தில் யோசனைகள் பிறக்க வைக்கின்றன. நீங்க ஒரே வேலையை விட்டுவிட்டு ஓய்வெடுக்கும் போதுதான் சில பெரிய யோசனைகள் தோன்றும். அதுதான் மூளையின் டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் வேலை. அந்த நேரம்தான் உங்க கற்பனை உயிர் பெறும் நேரம். ரெண்டு, நியூரோபிளாஸ்டிசிட்டி, மூளையின் மாறும் திறன். ஒவ்வொரு புதிய அனுபவமும் ஒவ்வொரு உணர்ச்சியும் உங்க மூளையை புதிதாக வடிவமைக்குது. அதனால தான் வாழ்க்கையில் புதுசா கத்துக்கிறது, புதுசா அனுபவிக்கிறது எல்லாம் உங்க படைப்பாற்றலுக்கு இருக்கும். மூணு, மூளை ஓய்வில் இருக்கும்போது கூட படைப்பாற்றல் வேலை செய்கிறது. சில நேரம் நாம யோசிக்காம இருந்தால்தான் மிகப்பெரிய யோசனைகள் தோன்றும். அதனால தான் எதுவும் செய்யாம இருந்த போதே சிறந்த யோசனை வந்தது என்று நம்மில் பலர் சொல்வோம். நாலு, படைப்பாற்றலை வளர்க்கும் வழிகள். படைப்பாற்றல் ஒரு கிஃப்ட் இல்ல, அது ஒரு தசை மாதிரி. பயிற்சி செய்தால் வளர்கிறது. தோல்வி அடையும் சுதந்திரம் இருந்தால்தான் புதுசா யோசிக்க முடியும். அதனால தவறுகளை பயப்படாதீங்க. அதுதான் உங்க மூளை வளர்க்கும் மிகப்பெரிய மருந்து. ஐந்து, சூழலின் சக்தி. இயற்கை வெளிச்சம் நிறைந்த திறந்த இடங்களில் இருந்தாலே மூளை தன்னிச்சையாக யோசிக்கத் தொடங்கும். நம்மை உற்சாகப்படுத்தும் இடம், நம்மை உணர்ச்சியால் இணைக்கும் இடம், அதுவே நம்முடைய கிரியேட்டிவ் ஜோன். ஆறு, தொழில்நுட்பமும் கற்பனையும். ஏஐ மாதிரி கருவிகள் நம் யோசனைகளை உயிர்ப்பிக்குது. மனித மூளை பிளஸ் தொழில்நுட்பம் சேரும்போது அதுதான் படைப்பாற்றலின் புதிய புரட்சி. ஏழு, உணர்ச்சியும் படைப்பும். மகிழ்ச்சியும் துயரும் இரண்டும் படைப்பாற்றலின் பாகம். சில நேரம் துக்கத்தில்தான் சிறந்த கவிதைகள் பிறக்கின்றன. உணர்ச்சிகள் நம்மை கலைஞர்களாக மாற்றுகின்றன. எட்டு, எல்லைகளை கடக்கும் படைப்பாற்றல். அறிவியல், கலை, தொழில்நுட்பம் எல்லாம் சேரும் இடம்தான் புதுமையின் பிறப்பிடம். படைப்பாற்றல் என்பது ஒரு துறையில் மட்டுமில்ல, அது எல்லா துறைகளையும் இணைக்கும் சக்தி. இறுதியாக சொல்ல வேண்டியது ஒரே ஒரு வரி. படைப்பாற்றல் என்பது ஒரு திறமை அல்ல, அது உங்க வாழ்வின் அணுகுமுறை. உங்க மூளை ஒரு அதிசயம். அதை பயமின்றி பயன்படுத்தினால் உங்க கற்பனை உலகத்தை மாற்றும். வேண்டுமா? இந்த தொடரில் அடுத்த வீடியோவில் ஏஐ மூளை எப்படி உங்க படைப்பாற்றலை பத்து மடங்கு அதிகரிக்குது பாருங்க. உங்க மூளை என்ன மாதிரி மாறுதுன்னு.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.